Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். Yes, Afghanistan the giant killer eliminated England சொல்லாமல் England out of the tournament. Afghanistan 325 for 7, England 317 all out 1 by. Tournament ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், இந்த this tournament open tournament except Bangladesh யார் வேணால் ஜெயிக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு. ஆப்கானிஸ்தான் ஆல்சோ கண்டெண்டர். அவங்களுக்கு ஆஸ்திரேலியா கூட ஒரு மேட்ச் இருக்குது. ஆஸ்திரேலியா மட்டும் அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, they will qualify. Australia அடிக்க முடியாது சார் அப்படி சொல்ல முடியாது. இந்த ஹோல் டோர்னமெண்ட்லேயே பாருங்களேன், பாகிஸ்தான் செலெக்ஷன் அப்போயே நான் சொன்னேன், ஒரு ஸ்பின்னரோட போனீங்கன்னா சப்கான்டினென்ட் ஏஷியன் பிச்சர்ஸில் will not help you. Eliminate ஆன டீம்லாம் பாருங்களேன், பாகிஸ்தான் ஒரே ஒரு லோன் ஸ்பின்னர் வச்சுட்டு போனாங்க, அப்ரார் அகமது. பாக்கியெல்லாம் part timer, Saud Shakeel, Kamran Ghulam, Khushdil Shah and all out of the tournament. England only Adil Rashid, பாக்கியெல்லாம் part time போல, Joe Root, Livingstone, and will not help. Even Australia கேட்டிங்கன்னா அவங்க போலிங் ஒன்றும் ஹியூஜ் போலிங் கிடையாது. There is no Mitchell Starc, Hazlewood, Pat Cummins, Boland and all. அவங்களும் ஒரே ஒரு ஸ்பின்னர் தான் வச்சிருக்காங்க, Zampa. They are also relying on Labuschagne, Travis Head, M Short, Matthew Short will not help. நேற்று பாருங்க, இவங்க ராஷித் கான் ஆகட்டும், முகமது நபி ஆகட்டும், நூர் அகமது ஆகட்டும், மூணு பேர் சேர்ந்து 28 ஓவர் போட்டாங்க. இந்தியாவும் அதே மாதிரி மூணு பேர் ஸ்ட்ராங் ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க, ஸ்பின் ஆல்ரவுண்டர் சொல்கிறேன். ஸோ இவங்க எப்போ பார்த்தாலுமே இங்கிலாந்து ஃபாஸ்ட் பாலருங்க நம்பிட்டு இருப்பாங்க. இன்ஜூர்டான ஆர்ச்சர் வந்தார், இது விட்டு திருப்பி இன்ஜூர்டு, வெறும் மார்க் விட்டு ஆர்ச்சர் வச்சு எப்படி நீங்கள் எதிர்பார்க்க? Jamie Overton is not oh high class, he will run through your wicket and all, அப்படி கிடையாது. ஏன்னா இவங்க 37 for 3 Afghanistan, அதுலேருந்து அலௌட் தம். எவ்வளோ பார்ட்னர்ஷிப் அங்கே என்ன ஆனாங்க அந்த இப்ராஹிம் சத்ரான் விளாண்டார், பிரமாதம், brilliant. 177 off 146 balls, 12 4 6 6, brilliant in sense. Match சுச்சுவேஷனை பாருங்க, 37 for 3, அங்கேருந்து வுட்டு போடுறாரு, ஆர்ச்சர் போடுறாரு, அண்ட் ஏகப்பட்ட பார்ட்னர்ஷிப். ஒன் டே இன்டர்நேஷனல்னா partnership must. Fourth wicket captain Shahidi கூட அவர் ஒரு 40 ரன்ஸ் அடிச்சார். ஃபிஃப்த் விக்கெட் 72 வித் அஸ்மத்துல்லா, அவர் ஒரு 41 ரன் அடிச்சார். அப்புறம் சிக்ஸ்த் விக்கெட் பார்ட்னர்ஷிப் 111 வித் முகமது நபி, அவர் ஒரு 40 ரன் அடிச்சார். அண்ட் ஜத்ரான் பேஷண்ட் நாக்கு எங்கெங்க ரொட்டேட் பண்ணுவோம், மிடில் ஓவரில் வந்து ஆதில் ரஷீத் விளையாடுறதாகட்டும், அதுக்கப்புறம் ஃபாஸ்ட் பவுலர் அக்சலேட் பண்ணுறதாகட்டும், எந்த அளவுக்கு அங்கே கடைசியில் அக்சலேட் பண்ணிட்டாங்கன்னா லாஸ்ட் 10 ஓவரில் 125 ரன் இந்த இங்கிலாந்து அட்டாக் எதிர. இவ்வளவுக்கும் முஜிப் ரஹ்மான் இல்லை இவங்ககிட்ட, அவர் வேறு இருந்தால் நினச்சி பாருங்க அந்த ஸ்பின் அட்டாக் எப்படி இருக்குன்ட்டுன்னு. அண்ட் ஹிஸ்ட்ரியிலே ரெக்கார்டு வேறு எழுதிட்டார் இவர். ரோஹித் சர்மா, விராட் கோலி பண்ணதெல்லாம் இவர் பண்ணிட்டாரு. யார்? சத்ரான். என்ன first batsman to score 150 runs Asian batsman in Champions Trophy. அது ரெக்கார்டு தானே. அது எந்த மாதிரி இருந்தா ஸ்ட்ராங் பவுலிங், பேஸ் அட்டாக் உங்களுக்கு அப்படின்னு நினச்சிட்டு வந்தாங்க, முடியல. ஆனால் இவங்ககிட்ட ரெஹான் அகமதுன்னு ஒருத்தர் இருக்கார், லெக் ஸ்பின்னர். ஏன் விளையாட வைக்கல இங்கிலாந்து எனக்கு தெரியல. அவர் பேட்டிங் கூட நல்லா பண்ணுவார். ஒரேடியாக ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டராக வச்சிங்கன்னா இப்படி தான் ஆகும். He bats also very well Rehan Ahmed. Option இருந்து அவர் டென்ட் பிளே. இந்த ஆப்கானிஸ்தானில் இது ஒன்றும் ஃப்ளூக்கு வின்னு கிடையாது. 2023 வேர்ல்டு கப்லேயே பாகிஸ்தான் 8 விக்கெட்டில் ஜெயிச்சாங்க இந்தியாவில் நடந்ததில்ல. அப்புறம் இங்கிலாந்து, இதே இங்கிலாந்து 69 ரன்ல ஜெயிச்சாங்க வேர்ல்டு கப்பில். அப்புறம் ஸ்ரீலங்கா ஜெயிச்சாங்க 7 விக்கெட்டில் அந்த 2023 வேர்ல்டு கப்பில் இந்தியாவில் நடந்தது. ஆஸ்திரேலியா ஜெயிச்சுட்டு போச்சு அது. அண்ட் நிறைய எஃபர்ட் போகிறாங்க, அது பார்த்தாலே தெரியுது யார் யார் விக்கெட் த்ரோ பண்ணுறதில்ல. அது putting lot of effort, fighting till the end, கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணணும்னு. ஜத்ரான் அடி ஸ்கோர் பண்ணதுக்கு இன்னொரு மெயின் காரணம் அவங்க கோச் யார், யூனுஸ் கான். பாகிஸ்தானுக்கு கோச் பண்ண வேண்டியது எதுக்கு ஆப்கானிஸ்தான் பண்ணுறாருன்னா அவர் சரியாக ட்ரீட் பண்ணல பாகிஸ்தானி போர்டு.
அவர் ஒழுங்காக அவரை ட்ரீட் பண்ணியிருந்தா அவர் பாட்டு அங்கே இருந்துட்டு இருப்பார். ஏன்னா யாருமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருந்தால் பிடிக்காது இந்த போர்டுங்களா. ஸோ இவர் என்ன அழகாக அவரை ட்ரெயின் பண்ணி பேஷண்ட் நாக்குன்னு என்ன, யூனிஸ் கானோட யார் சொல்லி தர முடியும்? பேஷண்ட் நாக்கு பொறுமையாக single double single double calm and கம்போஸ்டாரு கூலாரு அவசரப்படாத, யூல் கெட் லூஸ் பால்னு. அண்ட் மோரோவர் ஜொனதன் ட்ராட் வேறு இவர் கோச் உங்களுக்கு. ஸோ ரெண்டு பேருமே வெரி குட் பிளேயர். சேஸ் பண்ணும் போதும் இன்னும் Philip Salt, Jamie Smith gone very early. அதுக்கப்புறம் third wicket 68 run Ben Duckett and Joe Root. Ben Duckett 38, Harry Brook 25, Buttler 38, அவ்வளோதான் எடுக்க முடியும். ஆனால் Joe Root brilliant innings, 120 off 111, 11 4 1 6 and key dismissal. அது the moment he got on match போயிடுச்சு கைவிட்டு. ஏன்னா is the one who could have turn the match. அப்புறம் கடைசியில் டெய்ல் எண்டர் வச்சு பிட்ஸ் அண்ட் பீசஸ் ஆல்ரவுண்டர் வச்சு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியல. Azmatullah 5 for 58. Even though spinner நடுவில் இவ்வளோ இருந்தாலும் அவங்க கண்டெயின் பண்ணாங்க. இவர் அடிக்க போய் இவங்க அவுட் ஆனாங்க. முகமது நபி 2 for 57, 40 வயசுங்க முகமது நபிக்கு. 3 கேட்ச் வேறு, அதில் ஒன்று காட்டன் போல்ட் வேறு. என்ன ஃபிட்னஸ் பாருங்க அவங்களுக்கு. ஜோ ரூட்டோட 100 2019க்கு அப்புறம் 6 வருஷம் கழிச்சு 100 அடிக்கிறார் ஒன் டேல. லாஸ்ட் அடிச்சது வேர்ல்டு கப்பில் 2019இல். இங்கிலாந்து ஆஸ்திரேலியா 350 அடிச்சது. இப்போ நேற்று ஆப்கானிஸ்தான் 325. இதுல இருந்து என்ன தெரியுது? They don't bowling attack, wicket taking ability உள்ள bowling அட்டாக்கே இல்லைங்க. கிறிஸ் வோக்ஸ்லாம் வந்திருக்கணும் பேருக்கு. எனிவே அது அவங்க ஹெட்டேக். இந்த 325 கூட பின் சேஸ்ட். ஏன்னா இதே இடத்துல தான் சவுத் ஆஃப்ரிக்கா எதிராக ட்ரை சீரீஸில் பாகிஸ்தான் 355 சேஸ் பண்ணுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது தே குடன் சேஸ்னா ஐ மீன் விக்கெட் இன் ஹேண்டில் இல்லை and very good bowling line up. நீங்கள் Australia versus Afghanistan will not be a cake walk for Australia. ஏன்னா அவங்களோட bowling லைனும் வீக்கு தான், ஒரே ஒரு ஸ்பின்னர் தான் இருக்குது ஜாம்பா. பார்க்கணும் அது என்ன ஆகுதுன்னு. பாப்பா யார் குவாலிஃபை ஆகி அங்கேருந்து வர போகிறான்னு. It'll be an interesting match. இன்னைக்கு பாகிஸ்தான் வர்சஸ் பங்களாதேஷ் அந்த பேச்சு பேசுகிறார் ரமேஷ் ராஜா. பங்களாதேஷ் கூட ஃபர்ஸ்ட் விளாண்டு பார்ப்போம் அவங்க என்ன இன்னைக்கு கிளிக்கிறாங்கன்னு. எனிவே இதை நான் அப்டேட் பண்ணிட்டேன். Rightfully man of the match Ibrahim Zadran, brilliant knocks. Anyway update பண்ண உங்க சொல்லுங்கள். பிரபா நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.